அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அது அப்துல் ஹமீத்.
ஆ,
அப்துல் ஹமீத் தானே?
அப்துல் ஹமீத்.
வெரி குட், வெரி குட், நல்லது நல்லது. இப்போ நம்ம வந்து ஞான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒருவர் ஒருவர் பரிமாறுற பொழுது வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
யூடியூப் பார்த்தீங்களா?
வந்தேன்.
சரி, உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
எனக்கு இறை ஞானம், அந்த வழியில வந்த வழிமார்களுடைய ஞானம், இந்த வழியில நம்மளும் எப்படி அந்த ஞானத்தின் வழியில போறது, ஸோ அதை பற்றி என்னுடைய தேடல்கள்ல நிறைய இருக்கு.
சரி, இருக்கு. என்ன மாதிரியான தேடல் இருக்கு?
நிறைய பேர் பார்த்து
எப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு ஞானம் வேண்டும், இறைவனுடைய பற்றி ஞானம் வேணும். வலிமார்களும் அவுலியாக்களும் எப்படி அந்த அவர்களோடு எப்படி நம்ம உரையாடுறது,
எப்படி அந்த மானசீகமான சம்பாஷணை?
வலிமார்கள்ட்ட மானசீகமான சம்பாஷணை எப்படி பண்ணக்கூடியது.
சரி சரி,
ஸோ இந்த வழியில் நம்ம வந்து அதை அடைந்து மக்களுக்கு நல்ல ஒரு வழியில் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
ஒரு தேடல்ல வந்திருக்கீங்க.
தேடலாம் வந்துட்டேன்.
நல்லது. இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல இஸ்லாத்துல இறைவன் குரான்ல நமக்கு என்ன சொல்றான், அதோட அடிப்படை என்ன? இப்போ அல்லாஹ் தாலா எங்க இருக்கான் அது தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமாம்,
அல்லாஹ் தாலா எங்க இருக்கான்? பிரபஞ்சம் எல்லாம் அவனுடைய ஆற்றலும் அதிகாரமும் வல்லமையும் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிதானே குரான்? எங்கு பார்த்தாலும் அவன் முகமே நிலைத்திருக்கும் குரான் சொல்லுதா இல்லையா?
கண்டிப்பா
அப்ப எங்க இருக்கிறவன் நமக்குள்ளே இருக்கானா இல்லையா?
இருக்கணும்.
எல்லாத்தையும் சூழ்ந்திருக்கோம், நம்மளையும் சூழ்ந்திருக்கானா இல்லையா?
கண்டிப்பா.
சரியா? அப்போ ஒவ்வொரு வஸ்துவையும் நாம் சூழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கிறோம் அப்படின்னு குரான்ல ஆயத்து இல்லைங்களா? அப்ப நம்மளை எப்படி சூழ்ந்திருக்கான், எப்படி பார்க்கறாங்கிற உணர்வு நம்ம ஏற்பட்டாலே ஞானத்துல உள்ள போயிடலாம். என்ன போயிடலாம்? ஞானத்துக்கு உள்ள போயிடலாம். ஏன்னா குரான் என்ன சொல்லுது? நான் அவனுடைய பிரடி நரம்பை விட சமீபமாக இருக்கிறேன். குரான்ல 8வது அத்தியாயம் 24வது வசனம் நீங்க குரான்ல எடுத்து பார்த்துக்கலாம். சரியா? இந்த புக்கில் ஆழியஞானம் 63 தகவல்லாம் கொடுத்துருக்கேன்.
சரி, இல்லை வாங்க.
நீங்க புக்கு வாங்கிருக்கீங்களா? வாங்குங்க இன்ஷால்லா. அதுல படிக்கும்போது நமக்கு இன்னும் நல்லா இருக்கும். அப்போ இறைவன் நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கான்னு சொல்றான். சூழ்ந்த அறிய ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்தவன் நம்மள சொல்ல மாட்டானா?
கண்டிப்பா.
புரியுதா? அப்போ குரான் தெளிவா ஞானத்தை சொல்லுது. குரானே ஒரு ஞானம் நிறைந்தது குரான் சொல்லுது. ஞானம் நிறைந்த குரான் மீது சத்தியமாக 36வது அத்தியாயம் யாசின் சூறால, யாசின் ஒல் குரானில் ஹக்கீம். நான் இந்த குரானே ஞானம் நிறைந்தது. அதை யாரு தொட்டுட்டாங்களோ, உள்ள பூந்துட்டாங்களோ, அதுல போய் அந்த ஞானத்தை தேடுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா கிடைச்சிரும். ஏன்னா அதான் பொக்கிஷம் நல்லா சொல்றோம்.
அதை கொண்டு வந்த நபிகள் நாயகத்தை பத்தி சொல்லும்போது அழகா சொல்றான், இன்னக்க லமினல் முர்சலீன், நிச்சயமாக நீ ஒரு தீர்க்கதரிசி, மகத்தான நபிமார்கள் என்றும் ஒருவர், வேதம் கொடுக்கப்பட்ட நபிமார்கள் என்று ஒருவர், முர்சலீன். சரியா? அலா சிராத்தி முஸ்தகீம்ங்கிறான். இந்த மூணுல நம்ம ரொம்ப பவர் காட்டணும். நபிகள் நாயகத்தை சிராத்தல் நீங்க நேரான வழியில் இருக்கிறீங்கன்னு நல்லா சொல்றோம். இதுக்கப்புறம் ரசூல்லாவை பத்தி நம்ம குறை காண நமக்கு தகுதி இருக்கா? இருக்கா? தகுதி கிடையாது, எந்த மனுஷனும் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தீர்ப்பு சொல்லிட்டான். அப்போ அந்த நம்மளோட குருவை நம்ம மதிச்சா தான் நம்ம ரப்போட போய் இணங்க முடியும். குருவை நமக்கு குருவனுடைய தகுதி தெரிஞ்சாதான் அல்லாட்ட போய் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், அவனுடைய அணுக்கங்களை பெற முடியும் இல்லையா? அப்ப இன்னக்கல அலா சுராத்தி முஸ்தகீம், அவங்க மேலதான் அந்த குரானை இறக்கியிருக்க. தன்சீலல் அசீசுர் ரஹீம், நிச்சயமாக உங்க ரப்புட்ட இருந்து இது இறக்கப்பட்டதாக வருதா அந்த குரான்? நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் டெய்லி. இதுல ஆழமா போகணும். அப்ப ஏன் அல்லாஹ் வந்து பிறடி நரம்போட சமீபமா இருக்கான்னு சொல்றான்? அப்போ நம்ம நினைவோட அவனோட நினைவு இருக்குது, நம்ம பார்வையோட அவனுடைய பார்வை இருக்குது, நம்ம கேள்வியோட அவனுடைய கேள்வி இருக்குது, நம்ம நுகர்வதோட அவனுடைய நுகர்வு இருக்குது. அந்த அறிவுல அவன் அறிவா இருக்கான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, சைத்தான் மனிதனுடைய நாடி நரம்புகள் எல்லாம் ஓடுறான். சுல்தான் இருக்கிற இடத்துல சைத்தான் இருக்கான். அப்ப சைத்தான் இருந்தா தான் சுல்தானை கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? நாடி நரம்புலாம் ஓடக்கூடிய யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை நம்ம அறிய முடியும். அவனுடைய அத்துமீறல் தொடர்ந்துருக்குன்னா நம்ம இறைவனுக்கு நமக்கு திற வந்துடும். என்ன சரியா இல்லையா? அப்போ என்னிடம் அவன் கட்டுப்பட்டு இருக்குன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சைத்தான் என்ன செய்யறான்? எனக்கு அவன் வசப்படுறான், என்ன கட்டுப்படுறான், ஏன்னா என்ன அவனை மீற முடியாது. இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? சைத்தான அவன் மீறிடுறான். அப்ப சுல்தானுடைய அந்த நெருக்கத்துல இருந்து நம்ம தூரமா போறோம். இருக்கான், நெருங்கிதான் இருக்கான், ஆனா நம்ம உணரல. இறைவன் நெருக்கமா தான் இருக்கான், எல்லா வஸ்துவும் நெருக்கமா, அணுக்களுக்குள்ளே நெருக்கமா இருக்கான். சரியா தப்பா? அப்போ அந்த அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நான் நினைக்கிறேன் அந்த ஆயத்தை நான் சொல்றேன் உங்களுக்கு. இது வந்து நம்ம ஆழியஞானம் 63 நம்ம சொல்லியிருக்கோம், 41வது பாடல்ல இது வருது. அந்த இதயத்திற்கும் மனிதனின் நிச்சயமாக அல்லாஹ் மனிதனுக்கும் அவனுடைய இதயத்திற்கும் இடையேயும் சூழ்ந்திருக்கிறான். இப்ப இதயம் முக்கியமான ஒரு அம்சமாகுது இல்ல, பிறந்ததுல இருந்து துடிச்சுக்கிட்டு இருக்கு, நம்ம இறைவன்ட்ட போற வரைக்கும் அது துடிச்சுக்கிட்டு இருக்குல்ல. இப்ப அதுல ஏதோ ஒரு அம்சம் இருக்கு, அதை நான் சூழ்ந்திருக்கேன்னு அல்லாஹ் சொல்றான். அதை பத்தி நம்ம எப்பமா செஞ்சிருக்கோமா? அல்ல யார்கிட்டயாவது போய் கேட்டிருக்கோமா? அல்லாஹ் அப்படி சொல்றானா அது என்னங்க?
அவருக்கு தெரிஞ்சா சொல்லி தருவாரு, இல்ல வேற தெரிஞ்சவரை காட்டுவாரு, அங்க போப்பா அவருக்கு தெரியும், அவர்கிட்ட போய் கேளு. ஆனா நம்ம முயற்சி எடுக்கல. அந்த வசனத்தை டெய்லி படிக்கிறோம், அதற்கான முயற்சி எடுக்கல. அதே மாதிரிதான் மனிதனை திட்டமாக நாம் படைத்தோம், அவனுடைய மனம் எதை பற்றி அவனிடம் ஊசாடுகின்றதோ அதையும் நாம் அறிவோம். நான் இப்ப சொன்னேன்னா நம்ம எண்ணத்திலே அவன் இருக்கான், எண்ணத்தோட தொடர்புல இருக்கான். நம்ம மனசுல இருந்து நம்ம சைதியா வரல, ஊசாட்டம் நடக்குது, அதையும் இறைவன் அறியக்கூடியவன். சரிதானா? அப்போ இந்த ஒரு இல்மு நம்மள்ட்ட வந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும், ஞான கதவு நமக்கு திறக்கும். இந்த கப்லில் வரீதுன்னு சொன்னோம்ல, அது வந்து நிச்சயமாக அல்லாஹ் மனிதன், அது 8:24, உங்களுக்கு உள்ளாகவும் இறைவனின் அத்தாட்சிகள் உண்டு, நீங்கள் அதனை உற்று நோக்க மாட்டீர்களா? 51ல 21வது வசனம். பிரபஞ்சமெல்லாம் அல்லாஹ்வோட அத்தாட்சி இருக்குல்ல. இரவு பகல் மாறுறது, வறண்ட பூமி செழிப்பா வருது, செழித்த பூமி வறண்டு போறது, இதெல்லாம் இறைவனோட அத்தாட்சி இருக்குல்ல. அதே மாதிரி நமக்குள்ள இருக்குங்க. நம்ம சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா, நோக்க மாட்டீங்களா, உற்று கவனிக்க மாட்டீங்க. நீ எப்படி ஏங்குறன்னு நீ முன்ன பார்த்தாலே என்ன நீ அறிஞ்சிக்கலாம். சாப்பிட்றதா நம்ம கடமை. உள்ள போய் சீர்றா அவருக்கு பூரா யாருடைய வேலை, எது எது எங்க போகணும். நீங்க ஒரு மருத்துவர்னால சொல்றேன், எந்த சக்தி எங்க போகணும், எந்த சக்தி எந்த கழிவு எங்க போகணும், இது நம்மளா டைரக்ஷன் கொடுக்குறோம், நம்மளா கொடுக்குறோம். யூரின் எங்க போகணும், மலம் எங்க போகணும், வேர்வை எங்க போகணும், மத்த மத்த கழிவுகள் காது வழியா எது வெளியேறணும், மூக்கு வழியா எது வெளியேறணும், கண் வழியா எது வெளியேறணுங்கிறதெல்லாம் யார் செய்யற வேலை? இறைவன் இல்லைன்னா நம்ம தூங்குறோம், நம்ம ரூவை காப்பாத்துறது யாரு? அவன் கட்டளை இருக்க வரைக்கும் நம்ம ரூவை காப்பாத்துறது யாரு? நம்ம தூங்க வச்சு அவன் தூங்காம இருந்து நம்மளை கவனிக்கிறானா இல்லையா? இப்படி நினைக்கும் போது அல்லாஹ்க்கு நம்ம என்ன செய்வோம், இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நம்ம நன்றி உள்ளவரா இருப்போம். ரசூல்லா சொன்னாங்கல்ல, கால் கடுக்க நின்று வணங்குறீங்களா, நான் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டாமா, இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டாமான்னு சொன்னா பார்த்தீங்களா? இதுதான் பெரிய விஷயம். ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம ஹயாத்தோடு இருக்கிறத நினைக்கும் போது நம்ம அவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருப்போம். நம்மளோட சேர்ந்தவங்க எத்தனை பேர் மூத்தா போயிட்டாங்க இல்லையா? அப்ப நம்மள அல்லாஹ் உயிரோடு வச்சிருக்கானே, அப்ப எதுக்கு எவ்வளவு thanks சொல்லணும் அப்பக்கு? இப்படி நம்ம thanks சொல்ல சொல்ல நம்ம அறிவு கண்ணானது அப்படியே நம்ம படிச்சிருக்கணும், பெரிய பெரிய இதுல இருக்கணும் தேவை. உங்களுக்கு அதுல இருந்து அல்லாஹ் தந்துகிட்டு இருப்பான். நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில விரிவான ஞானத்தை தருவான். சொல்ல பார்த்து சொல்றோம்ல, அலம் நஸ்ரக் லக் சதரக் சொல்றேன்னா உங்க நெஞ்சை நான் விரிவாக்கம் இல்லையாங்க. இப்ப ரொம்ப விரிவாகிட்டா யாரும் குறுக்க முடியுமா? யாரும் சுருக்க முடியுமா? வர ஃபைனா லக்கு திக்கிற, உங்க புகழை நான் உயர்த்தினேங்கிறான். நம்மளால சுருக்க முடியுமா? ரசூலோட புகழை சுருக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய வசனம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. யாரும் உலகமே தலையில இருந்தாலும் முடியாது.
சரியா? இப்ப இதை நம்ம உணரணும். அது மாதிரி நிச்சயமாக நான் உங்கள் ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக்கிட்ட சொன்னாங்க தெரியுமா, லா தஹசன், அப்படிதானே? இன்னல்லாஹ் மாஅன. இது அறியதாங்க ஞானம். அல்லாஹ் நம்மளோட இருக்கிறாங்கிறத உணர்றது தான். இப்போ அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை நாடிட்டா நடக்கும், அவன் நாடெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படிதானே? முயற்சி நம்முடையது, ஆனா அதனுடைய பலன் எதுவா இருந்தாலும் ஏத்துக்கிட்ட தெரியணும். அதான் ஞானம். நம்முடைய முயற்சியில் அவனுடைய கருணையும், அவனுடைய கருணையில் நம்மளுடைய முயற்சியும் ரெண்டு பின்னி பிணைஞ்சிருக்கு. அவன் கருணை இருந்தா தான் நம்ம முயற்சிப்போம், நம்ம முயற்சி தான் அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருந்தாலும் ஓகே, இதுதான் ஞானம். அப்படிதானே? அதனால அல்லாஹ் தாலா குரான்ல இந்த சொன்ன கூட இந்த பிரடி நிரம்ப விட சமீபமா இருக்கிறாங்கிறது வந்து நான் 8:24 சொன்னோம்ல, அது இல்லை, 50ல 16. ஏன்னா இதை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து அதை எடுத்து பிரட்டி பார்ப்பாங்க. நான் என்னோட நினைவு தப்பாயிட்டதுனால தப்பா சொல்லிட்டேன். அது வந்து இதயத்தை சூழ்ந்து இருக்கிறாங்கிறது தான் 8ல 24. இது வந்து 50ல 16. ஹப்லில் வரீது, உன்னுடைய பிரடி நரம்பை விட சமீபமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற விஷயம். அதனால இதெல்லாம் வந்து ஞானத்தின் அடிப்படை விஷயங்கள். அப்போ நமக்குள்ள தேடுவது தான் ஞானம். அதுக்கு நம்மளை எப்படி பக்குவப்படுத்துறது, ஏன்னா அது சம்பந்தமா நம்ம எப்படி நம்மளை முன்னேற்றுறது அப்படிங்கிறத நீங்க நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டதான் நம்ம யார்கிட்ட அனுபவம் இருக்கோ அவங்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கணும். இது விஷயமா உங்க விஷயத்தை சொல்லுங்களேன். இப்ப நான் சொன்னதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
நீங்கள் சொன்னதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே குரானுடைய ஆயத்துக்கள், ஹதீஸுகள். ஸோ அதில் டவுட்டு போகிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. ஸோ அதில் புரிஞ்சுக்கிட்ட அளவு, நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட அளவு நான் புரியலை, அதை தேடி வந்திருக்கேன். ஸோ அந்த ஞானம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஞானத்தை நான் வந்து பெறுவதற்கு, அந்த ஞான அறிவை எப்படி வளர்த்துக்கிறதுக்குங்கிறதுக்காக வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு
அது நம்ம வீரப்பா என்ன சொல்றாங்க, பிஸ்மில் புறத்துல, ஏன்னா பிஸ்மில் புறத்துல வீரப்பா என்ன சொல்றாங்கன்னா ஒரு அழகான வார்த்தையை நமக்கு சொல்லி தராங்க. ஏன்னா குரான்ல எல்லாம் இருக்குப்பாரு. இப்ப அதனாலதான் நான் பீரப்பாவுடைய விஷயங்களை நான் எடுக்கும்போது குரான்ல இருந்து ரெஃபரன்ஸ் கொடுப்பேன். என் புக்கை பாத்தீங்கன்னா தெரியும், அப்பா என்ன சொல்றா, குரானுக்கு எப்படி அதை அப்பா அதை அனுசரிச்சு சொல்றா, குரானோட விஷயத்தை எப்படிலாம் சொல்றாங்கிறத நான் எடுத்து தெளிவுபடுத்திருப்பேன். அப்படி தெளிவுபடுத்தும் போது நான் இதை வச்சுதான் தெளிவுபடுத்தினேன். எப்படின்னா அப்பா வந்து ஒரு இதை சொல்றாங்க, குரானை பத்தி ஒரு விஷயத்தை அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா குரான்ல இருந்து எடுக்கலாம். குரான்ல வந்து நம்ம எடுக்கணும், குரான்ல இருக்கு, நம்ம எடுக்கணும். சரியா? இப்போ அரிய வகை இத்தனை என்று அரிய வகை இல்லை. அதாவது அறிவு இருக்குல்ல, எத்தனை வகைன்னு சொல்ல முடியுமா? மூளைக்குள்ளே ஸ்பெஷலிஸ்ட் 3 பேர் இருக்கான், இன்னும் போகணுங்கிறான், தெரியலங்க. கண்ணுக்கு ஸ்பெஷலிஸ்ட் எத்தனை பேர் இருக்கான், புரியுதா? அது இன்னும் முடிவோட இல்லை. நம்முடைய உறுப்புகளுடைய டீப்பான ஒரு அறிவுகள் வந்து இன்னும் முழுமை பெறல, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். அப்போ அரிய வகை இன்னும் அரிய எத்தனை அறியணும், எவ்வளவு அறிவு இருக்குங்கிறது அரிய வகை இல்லை. அதுக்கு ஒரு வகைப்படுத்தி சொல்ல முடியாது, ஒரு எண்ணிக்கைக்குள்ள வராதுங்கிறாங்க அப்பா. சரியா? வகை இல்லை. அரிய வகை இத்தனை என்று அரிய வகை இல்லை. அத்தனையும் அத்தனையும் அவன் உரைத்த அருள்மறையில் அடக்கம். எல்லா சப்ஜெக்டும் குரானுக்குள்ள இருக்குங்கிறாங்க. இதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம குரானை ஓதுறோம், அர்த்தம் தெரிகிறோம் இல்லை, எல்லா உலகத்துக்கு சார்ந்ததா இருந்தாலும் சரி, மறுமைக்கு சார்ந்ததாக இருந்தாலும் சரி, ஞானமாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த குரானை வச்சு தானே பெரிய பெரிய வலிமார்கள் வந்தாங்க. நமக்கு அவங்க சொல்ற பாடம் நமக்கு புரியல, அதனால நம்ம அவங்கள தூரமா வைக்கிறோம். புரியுதா? அவங்க சொல்ற பாடம் நமக்கு விளங்கல. இப்போ அப்துல் கலாம் ஒரு விஞ்ஞானி பேசுறத நம்மகிட்ட வந்து பேசுற நமக்கு என்ன புரியும்? ஏபிஜே அப்துல் கலாம் இருக்காருல்ல, அவங்க கோடு வேர்டுல பேசுவாங்க சயின்ஸ் எல்லாம். சரியா? இப்போ தண்ணிக்கு H2O வாங்குவாங்க. சாதாரண ஆளுக்கு H2Oனா என்ன தெரியும்? ஒரு ஆக்சிஜன், ரெண்டு ஆக்சிஜன், ஒரு ஹைட்ரஜன் தானே அது அர்த்தம். இப்படி ஒரு முதிர்ச்சி பெற்றவர்களுடைய சொல் சில நேரத்தில் நமக்கு விளங்காம இருக்கலாம். உடனே நம்மளை அவங்களை ஒதுக்கிட கூடாது. நம்ம ஆழமா அதை ஆராய்ச்சி செய்யணும். எல்லாம் ஆராய்ச்சி செய்தவங்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கணும், அப்படிதானே? அப்போ இந்த விஷயத்துல அப்பா சொல்றாங்க, எல்லாமே அதுக்குள்ள அடக்கமா இருக்குப்பா, நம்ம தேடிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. எத்தனையோ கோடி மறை இறை உரைத்தது எல்லாம் எடுத்து ஒடுக்கி குரானை இறை இறக்கி கொடுத்தான். புரியுதா? நாலே வார்த்தையில எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காங்க அப்பா. பிஸ்மில் குரம் இது வந்து எதுல இருக்குன்னா 10வது கன்னிகள்ல 9, 10 பாடல்ல இந்த விஷயத்த அப்பா பேசியிருக்காங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, அப்ப எங்க விஷயம் இருக்கு, ரசூலோட ஹதீஸ்ல இருக்கு. நான் சொன்னோம்ல, ஒரு மனிதன் இறைவனை நெருங்கி கொண்டே இருந்தால் அது உபரியான வழக்கங்கள் மூலம், உபரியான வழக்கம் அடுத்தவருக்கு உபகாரம் செய்யறது, பக்கத்து வீட்டுக்காரனை ஒழுங்கா வச்சுக்கிறது, தெருல எந்த மனிதனுக்கும் கேடு நினைக்காம இருக்கிறது, தான தர்மங்கள் செய்யறது, இந்த வணக்கம் செய்யறதுக்கு தான் அந்த வணக்கம். அந்த கடமைகள் எதுக்குன்னா, நம்ம வாழ்க்கையின் அனைத்து பகுதியிலும் இது போன்ற ஒரு நற்காரியங்கள் ஆற்றுவதற்கு. இப்படி ஆற்றும் போது இறைவன் என் அடியான் என்னெல்லாம் செய்யறான், எனக்காக என்னெல்லாம் செய்யறான் அப்படின்னு நான் அவனை பொருந்தி கொள்ளும் போது அல்லாஹ் சொல்றான், ஒரு காலகட்டம் வரும்போது நான் பொருந்திடுவேன். அவன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த 6502ல இது இருக்கு, நீங்க வீட்டுல போய் பாருங்க. அப்ப அவன் என்ன பொருந்திடுவான், நான் பொருந்திடுவேன். அவன் என்ன பொருந்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். நான் அவனை பொருந்தி விட்ட உடனே இன்னொரு இடத்துல சொல்றான், வானத்தில் இருக்க மலக்குமாருங்க சொல்லுவேன், இன்னாருடைய மகன் இன்னார நான் பொருந்திக்கிட்டேன் அப்படின்னு. வானவர்கள்ட்ட சொல்லுவேன், கடல்ல இருக்க மீன்கள்கிட்ட சொல்லுவேன், இன்னாருடைய மகன் இன்னார நான் பொருந்திக்கிட்டேன்னு. அப்போ அவர்கள் நேசிக்க ஆரம்பிச்சுடுவார்கள். யார? அந்த பொருந்தி கொண்ட மனுஷனை நேசிக்க ஆரம்பிச்சு விடுவார்கள். சரியா? அப்போ அவர் தான் ஒளியா அவரு.
அப்படி அல்லாஹ் நேசிட்டான்னு வைங்க, அவங்களோட நீங்க அவங்கள நீங்க எதிர்த்தீங்கன்னா என்னோட போர் புரியுறீங்கிறான் அல்லாஹ். என்ன சொல்றோம்? என்னோட போர் படகணம் பண்ணீங்கன்னு அல்லாஹ்வை அறிந்தவர்களை வந்து என்ன செய்யக்கூடாது? பகைச்சிடக்கூடாது. அப்பதான் சொல்றான். அப்ப அவனுடைய பார்க்கும் கண்ணாக ஆகிவிடுவேன், பிடிக்கும் கரமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா இது? நடக்கும் கால்களாகி விடுவேன். அல்லாஹ் ஆயிடுவேன்னா அல்லாஹ் அதனுடைய பொருத்தத்தை அவனுக்கு இறக்கிடுவான். அவன் இந்த செயல் செய்யற செயல் நல்ல செயலா இருக்கும், பாக்குற பார்வை நல்ல பார்வையா இருக்கான், பேசுற பேச்சு நல்ல பேச்சா இருக்கான், நடக்கிற கால் நன்மைக்கே நடக்கான், தப்பான விஷயம் அவன்கிட்ட வராது. அவன் முழுக்க முழுக்க எனக்கு கட்டுப்பட்டவனாகவும் எனக்கு மாறு செய்யாதவனாக இருப்பானுங்கிறது. உடனே நான் அல்லான்னு சொல்லிட முடியுமா? புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய எல்லா அனுக்கிரகமும் கிடைச்சிரும். இப்ப நபியை பார்த்து அல்லாஹ் சொன்னா, நபியை நீங்க வீசல மண்ண யாசின் சூறால நான் வீசுனாங்க. ஆனா எந்த இடத்துலயாவது ரசூலுல்லாஹ் நான் அல்லான்னு சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அதான் ஞானம் இல்லையா? நான் அல்லான்னு சொல்லல, அப்துஹு ரசூலுஹு. இது ஒரு தன்னடக்கம். அல்லாஹ் அந்த அப்துஹு ரசூலு கிட்ட சொன்னா, வர ஃபஅனா லக திக்ரக், நீ இப்படி தன்னடக்கமா இருக்கிறனால உங்க புகழை நான் உயர்த்துறாங்க. அப்ப நம்ம தன்னடக்கமா இருந்தா அல்லாஹ் நம்ம என்ன செய்வான்? நம்மளுடைய கீர்த்தியை அவன் பாதுகாப்பான். இப்ப பீரப்பா எத்தனை 500 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு நம்ம அவங்கள பத்தி பேசுறோமா இல்லையா? பேசுறோமா இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒரு அசல் விஷயங்களை நம்ம விளங்கிக்கிடும் போது அல்லாஹ்வினால நமக்கு நிறைய ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த குணவுடைய அப்பா இருக்காங்களே, இவங்க வந்து இவங்களோட புக்கு இப்ப வெளியிட்டிருக்கேன், மொஹிதீன் சதகம். அவங்க மானசீக குரு மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி. மானசீகமா அவங்கள நேசிச்சு அவங்களுடைய ஒரு அணுக்கரகத்தை பெற்றவர்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா என்ன சொல்றாங்க, பாயும் இருகாலை பாயாது பக்குவம் பண்ணி வைப்பது சமாதி. இந்த சுவாசத்தில் தான் எல்லாம் இருக்கு. சுவாசம் இருக்குல்ல, அதை பத்தி தான் நான் அந்த இதுல எழுதியிருக்கேன். சுவாசத்தின் சூட்சும ரகசியங்கள்னு பீரப்பா சரக்கலையை பத்தி சொல்றாங்க. சரக்கலையை பத்தி சொல்றாங்க. அந்த சரக்கலையில அது விஷயம் எழுதியிருக்கேன். அதை ஒழுங்குபடுத்துறது தான் இறைவனோட நெருக்கத்தை ஏற்படுத்தும் சொல்ல வர்றாங்க. சரியா? அப்புறம் அடுத்து இன்னொரு இடத்துல 41ல 42ல சொல்றாங்க, ஓவியம் போல் இருந்து உள்ளுருகும் நல்லமிர்தம் ஒழுகுவது உண்பது சமாதி. ஒரு மனிதன் எப்ப அசையாம இருந்து தியானம் பண்ண தெரிஞ்சுக்கிறானோ அப்ப அவனுக்கு அமிர்தம் கிடைக்குங்கிறாங்க. எத்தனை பேர் நமக்கு சொல்லி தந்தாங்க?
தகுதியே.
சரி, இதை நம்ம படிக்கல, அப்பா பாடலா பாடிட்டு போயிட்டாங்க. நம்ம அதை எடுத்து என்ன செய்யணும்? பாடல், அதுக்கப்புறம் அதை எழுதி தமிழ், அப்புறம் விளக்கம். அப்ப நம்ம ஒரு இடத்துல ஓவியம் போல் இருந்து என்ன செய்ய, ஓவியம்னா அசையுமா? வச்சது மாதிரி இருக்கும்லங்க, அசையாது இருக்கும்ல. அப்ப அசையாம இருக்குமா? இருக்கிறதே ஒரு பெரிய தவம்ங்கிறாங்க அப்பா. வேற எதுவும் செய்யாதப்பா, மூச்சை கவனி, அசையாம இரு. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இப்படி படிப்படியா இந்த மக்களுக்கு நான் சொல்றேன், நீங்க முதல்ல அப்படி இருங்க, உங்களுக்கு சரியான குருவால் இறைவன் காட்டி கொடுப்பான்.
புரியுதா? மனசும் அசையக்கூடாது. அசையாம இருக்கும் போது கொஞ்ச நாள்ல மனசு கொஞ்ச நாள்ல கட்டுப்படும். முதல்ல கட்டுப்படாது. உடம்பு அசையாம இருக்கும், மனசு அசைஞ்சுக்கிட்டு இருக்கும். போக போக மனசு அதுல அப்படி லைக்க ஆரம்பிக்கும். இப்ப இதெல்லாம் ஞான பயிற்சியில சில முறைகள் இருக்கு. புரியுதா? அதனால அப்ப இதுல ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க அனுபவத்தை சொல்றாங்க. அதாவது ரெண்டு வகையான இது இருக்கு இல்மு. ஒண்ணு வந்து வேதாந்தம், அது வேதத்தை ஓதுவாங்க, படிப்பாங்க, நல்லா பேசுவாங்க. மற்றொன்று சித்தாந்தம். அந்த வேதத்தை ஓதி படிச்சு அனுபவிச்சு, இப்ப இவங்களாம் அனுபவிச்சு தான் சொல்றாங்க. அவங்க எதுவும் படிச்சு சொல்லல, பீரப்பா எதுவும் படிச்சு சொல்லல. பல வருஷம் காட்டுக்கு போய் தியானம் பண்ணி அதுல கிடைச்ச அனுபவத்தை பாடலா பாடி தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்கிட்டு, பாடலா அறிஞ்சவன் அறிஞ்சுக்கிட்டு. ஏன்னா ஓப்பனா அந்த விஷயங்களை பேச முடியாது. சரிதானா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். இது விஷயமா நீங்க என்ன இப்ப பேசுனதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி சரகலைங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு சரகலை அதை பற்றி யூடியூப்ல நிறைய பேர் நிறைய விதத்தில் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
நம்ம இஸ்லாம் அதை எப்படி கொண்டு வருது, அந்த சரகலையை நாம் எப்படி அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தேடல் எனக்கு இருந்ததுனால் இங்கே வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க, தேடி வந்திருக்கீங்க.
ஆமாம், அந்த சரகலை மூச்சையுடைய அந்த கட்டுப்பாட்டு தன்மை, அதே மாதிரி இவங்க சொன்ன மாதிரி ஓவியமாக நாம் எப்படி இருக்க முடியும், அதுக்கு என்ன பயிற்சி, அந்த பயிற்சிக்காக வேண்டி நான் இங்கே உங்களை தேடி வந்திருக்கேன்.
சரி. அந்த பயிற்சியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க. நம்ம அந்த நாகூர் மாமானுக்கு வந்து இப்ப பேசுறாங்க நிறைய டிவில பாத்தீங்களா?
ஆமாம், நிறைய பேர் யூடியூப்ல அசரத் மாமா.
அசரத் மாமா.
ஆமாம் ஆமாம்,
ஆமா, அவங்க பேரு அப்துல் வஹாப் பாக்கவின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு.
அப்துல் வாக். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த காலத்துல அவங்க வாழ்ந்த காலத்துல யாரும் போகல, ஒரு சிலர் தான் போயிருக்காங்க.
போகல. ஆமாம், அதில் ஒருத்தர் ஒரு பேர் நாகூர் ரூமி, அவங்கள
ரூமி நம்ம அவங்க நிறைய புக் எழுதிருக்காங்க.
ஆமாம், அவங்கள்ட்டே நான் நேரடியாக போய் பேசியிருக்கேன்.
பயிற்சி எடுத்திருக்கீங்க, பேசி
ஒரு நாள் பயிற்சி, அதாவது அவங்க ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க, ஆல்பா தியானம்.
அல்பா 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 பயிற்சி, அல்பா தியானம்.
ஆமாம், அந்த ஆல்பா தியானத்தையும் படிச்சிருக்கேன்.
நமக்கு நெருங்கிய நம்மளோட தொடர்புல தான் இருக்கா. நம்ம பத்திரிகை நமக்கு இந்த இதுக்கெல்லாம் வணிகத்துறை வாழ்த்துறையில தந்திருக்கா. அவ நல்ல ஒரு
ஸோ அவங்கள்ட்டையும் நான் போய் பயிற்சி பெற்று வந்திருக்கேன்.
சரி,
இருந்தாலும் எனக்கு அந்த உடைய தாக்கம் இன்னும் வலிமை பெற வேண்டுங்கிறதுனால இங்கே வந்திருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ். வாங்க சொல்லி முடிஞ்சோம்னா பேசுவான் தொடர்ந்து.